Krishnagiri district Kaveripattinam bus stand பக்கத்துலேயே தென்பெண்ணையாறு ஓரமாகவே ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. இங்கே வாராகி அம்மன், ராமர் சாமி பாருங்கள், அழகாக இருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப இயற்கை சூழலாக இருக்குது இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இங்கே சாய்பாபா இருக்காங்க. சாய்பாபா அவ்வளோ தத்ரூபமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அவ்வளோ ஒவ்வொரு சிலைகளும் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப பிடிச்சிருக்கு. விநாயகர் இருக்கிறாங்க, நாகம்மா இருக்காங்க, நிறைய நாகம்மா இங்கே இருக்காங்க. பார்க்க அவ்வளோ நல்லா இருக்குது சாமி. பஞ்சமுக ஆஞ்சநேயர் இருக்குது. இது நம்ம ரோட்லேருந்து பார்த்தாவே தெரியும், அந்த பிரிட்ஜிலேருந்து பார்த்தாவே தெரியும். பாருங்கள், ஆறு எப்படி இருக்குது. தண்ணி கொஞ்சம் போயிட்டு தான் இருக்குது. இன்னும் மழை காலத்தில் நிறைய தண்ணி வரும், அப்போ இன்னும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லா கடவுளும் இருக்காங்க பாருங்கள். பார்க்குறவங்க எல்லாருக்குமே எல்லா கடவுளும் ஆசீர்வாதமும் அவங்களுக்கு கிடைக்கட்டும். அவங்க வேண்டுறது எல்லாமே நடக்கட்டும். துளசி செடியும் இருக்குது, சாமியுடைய பாதம் இருக்குது. கடவுள் ரொம்ப கம்பீரமாக இருக்காங்க. இந்த கோயில்லையே நரசிம்மர் சாமியும் அழகாக இருக்குது. எல்லோரும் வந்து வேண்டிக்கோங்க.